வந்து தனியாக இருக்காங்க இல்லையா, இது ஏன் இப்படி தனியாக இருக்காங்கன்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். இதோட வரலாறு ஒன்று இருக்குது, அதை நான் இப்போ என்னன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம நாகபுரத்தில் வந்து அம்மா வந்து மொத மொத புற்றா உருவெடுத்தாங்க. அந்த உருவெடுத்த இடத்துல தான் நம்ம சுயம்புவாக அம்மாவை எடுத்து அப்புறம் அந்த புற்று மேலேயும் அந்த கருவறை அம்மா வந்து புற்றாங்கன்னா எப்படி இருப்பாங்களோ அதே கருவறையாக அந்த இடத்துல நம்ம வந்து கருவறை உருவாக்கியாச்சு. இப்போ நாகபுரம் வணங்கிட்டு இருக்க கருவறை தான் நம்ம அம்மா வந்து மொத மொத அவதாரமாக அங்கே புற்று வடிவில் எடுத்தாங்க. அந்த இடத்துல கருவறை உண்டு பண்ண பிறகு சரி அம்மாவை வணங்குறதுக்கு ஒரு புற்றாங்கன்று வேணுமே, அம்மாவோட அருளால் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து அம்மா வந்து நான் இருக்கேன், என்னை இங்கே வந்து வணங்குங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து நம்மளுக்கு வந்து நாகந்தானே நம்மளுக்கு அம்மாவோட அடையாளம். அந்த நாகம் வந்து இங்கே தங்கிட்டு நம்ம கோயிலுக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு. அவ்வளோ பெரிய உருவத்தில் அம்மா இருந்தாங்க. இது இந்த புத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய உயரமான புத்து, சொல்ல வார்த்தையில் 1.5 ஆள் மட்டத்துக்கு மேலே உயரமாக அவ்வளோ பெரிய ராஜ கம்பீரமாக இருந்தாங்க. அப்போ மக்கள்லாம் எல்லாம் வந்து இங்கே தான் வணங்கிட்டு இருந்தாங்க. அப்படி வணங்கிட்டு இருக்கும்போதேவும் அதுக்கும் சில மக்கள் வந்து என்ன நினச்சிட்டாங்க, எங்கேயோ கோயில் வச்சுருக்காங்க இங்கே வந்து வணங்குறாங்க அப்படின்னு அதோட செயல்பாடும் பிடிக்கல. நம்ம வந்து புத்துக்கு பட்டு கட்டுறதும் மஞ்சள் பொடி போடுறதும் குங்குமம் பண்ணுறதும் பால் ஊற்றுறதும் அதை தெய்வ வழிபாடே பிடிக்காம இருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அதுவும் பிடிக்கல. ஏன்னா நம்ம சொல்கிறோம் பக்கத்து வீட்டுக்காரங்க எனக்கு வந்து அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு தெய்வ வழிபாடே பிடிக்காம அதவே காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாதாரண மனித வாழ்க்கையில் முன்னேறுறவங்கள அது ஒன்றும் செய்யாமல் இருப்பாங்களா? அப்படிப்பட்ட மனிதர்கிட்ட தெய்வத்துக்கே தொண்டு செய்ய முடியாமல் அந்த தொண்டை அழிக்கணும், அந்த தெய்வ வழிபாட்டை குறைக்கணும் அப்படின்ற நிறையா மனிதர்களில் ஒருத்தவங்க இங்கேயும் வந்து அந்த புத்தை கருவறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் இருக்குது, அதை எதை செஞ்சால் அது செயலாக்க முடியுமோ அதை பண்ணலாம். அந்த மாதிரி இந்த புத்தாங்கண்ணியும் அந்த உயிர் கருவை வந்து அந்த அழிச்சிட்டாங்க. அழிச்சதுனால அப்புறம் வந்து அம்மா வந்து இங்கே வழிபட வேணாம் அப்படின்ட்டு அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம இடத்துலையே அம்மா கட்டுவாங்க, நீங்கள் வழிபட்டுக்கிறலாம் அப்படின்ட்டு நம்ம அம்மா சொன்னதுலேருந்து நம்ம இடத்துலையே 2 இடத்துல உருவாகி வாசல் முன்னாடியும் கோயிலுக்குள்ளேயும் உருவாகினாங்க. ஒரே டயத்தில் 2 இடத்துலையும் உருவானாங்க. வெளியில் வந்து மக்கள் வந்து போக்குவரத்தில் போயிட்டு வரவங்க எல்லாருமே வழிபட்டாங்க. கோயில் இருக்க நாளில் கோயிலுக்குள்ளே இருக்க புத்துகளை அம்மா வழிபட்டாங்க. ஆனால் அந்த வெளியில் இருந்த புத்தியும் இங்கே உருவாயிருச்சா இதையும் அழிக்கணுமே அப்படின்னு தான் நம்ம கோயில் வாசல் முன்னாடி இருந்த புத்தியும் அதை கருவை இருக்கிற வேலையை அந்த அழிக்கிற தன்மையை அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அந்த செயல்படுத்திட்டாங்க.
இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இப்போ வந்து அம்மா அப்படி தனியாக இருக்காங்க. பார்க்கவே எவ்வளவோ வருத்தம் இருந்தாலும் எவ்வளவோ ஜனங்கள் வழிபட்டு அம்மாவோட அருள் பெற்று அம்மாவை நாகரூபத்தில் பார்த்து பலன் அடைஞ்சிருந்தாங்க. பாருங்கள், அது சொல்ல வார்த்தை இல்லை. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காயங்கள், ஒரு வேதனைகள், மக்களோட செயல்பாடுகள் அப்படி இருக்குது. யாரோ ஒருத்தர் செய்கிற செயல் வந்து நிறையா பேருக்கு கிடைக்கிற நன்மைகளை பாதிக்க செய்யுது. வாங்க நம்ம கோயில் பக்கம் போகலாம். எல்லாம் கோயிலுக்கு வரவங்க முன்னாடி முதல்ல வந்து இந்த புத்தாங்கனை வழிபட்டுட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளே வருவாங்க. பால் எல்லாம் வாங்கிட்டு வந்து அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து கோயில் கருவறைக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட வழிபாடு தலமாக அந்த இடம் இருந்துச்சு. இப்போ நம்ம நாகபுரத்துக்கிட்ட வந்துட்டோம். அது கொஞ்சம் தூரம் தான், இங்கே நம்மளுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்காங்க. இப்போ அதுக்கு பிறகு வந்து இந்த புத்தாங்கண்ணை வந்து அம்மாவை வளர்த்து சுயம்புவாக உருவானாங்க. இந்த இதையும் வந்து அதே மாடலில் அதை அந்த பழைய புத்தை என்ன பண்ணாங்களோ அதை தான் இதையும் பண்ணிட்டாங்க. அம்மா வந்து நீங்கள் எத்தனை இதை உருவாக்குறத தடுத்தாலும் நான் உருவாகிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்றது தான் அம்மாவோட செயல். இந்த மரம் இருக்குங்க இல்லையா, அரச மரம் ரொம்ப அருமையாக வளர்ந்து வந்தாங்க. அந்த புத்தாங்கண்ணை காலி பண்ணுற போது இந்த மரத்துக்கும் அதோட பயனை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால் அதுலேருந்து செத்து போயிட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே. அதிலேருந்து உயிர் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த இதுக்கும் அந்த இதை கொடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ அந்த ஒரே நாளையில் அந்த புத்தாங்கன்னு இந்த அரச மரம் இந்த அம்மா அதுலேருந்து அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப தளர்ச்சியாக இருந்தாங்க, அது இது பண்ணவே இல்லை. இப்போ அதுக்கு பிறகு தான் இங்கே கொஞ்சம் தள்ளி அம்மா மறுபடியும் உருவெடுத்திருக்காங்க. இப்போ பாருங்கள், அம்மா வந்து எப்படி உருவெடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. 1000 கண் உடையாள்னது மாதிரி அம்மா வந்து அவ்வளவு அந்த கண் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இவ்வளவு ஒரு சிந்தனைலாம் தோணுமா? கடவுளவே எதுக்குற அளவுக்கு சக்தி தோணுமா? மனிதர்கள் அவ்வளோ யோசிப்பாங்களா? அது எப்படி இது பண்ணலாம் அப்படின்று நினைக்கிற போதே அவங்களோட எண்ணங்களை நினச்சாலே நம்மளுக்கே அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. இப்படிப்பட்ட எண்ணம் மனிதர்கள் உலகத்தில் இருக்காங்களா அப்படின்னு. நம்ம என்ன சொல்ல, ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க அவரவர் அதுக்கான பாடத்தை படிப்பினையை வாங்கிக்கிருவாங்கன்னு தான் தோணுது. சரி, இந்த பதிவு உங்களோட பகிர்ந்து ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். இந்த மரத்து மேலே ரொம்ப பிரியப்பட்டுக்கிருந்தேன். இந்த ஏரியாவுக்கெலாம் நல்ல நிழல் கொடுக்கும், ரொம்ப அருமையாக இந்த இடத்த கவர் பண்ணும், வர்ற வண்டிகள்லாம் நிற்கும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த மரம் பாவம் இறந்துருச்சு. அதுக்கு பிறகு இந்த மரம் ஒன்று வச்சு விட்ருக்கேன். இதுவும் அந்த ஆடு இதெல்லாம் கடிக்க விட்டாங்க. அப்புறம் தான் முள் இதுகெல்லாம் போட்டு கொஞ்சம் பராமரித்து வச்சுருக்கோம். சரி, பார்க்கலாம். கொஞ்சம் வேதனைகள் நிறையா இருந்தாலும் சரி, என்ன செய்கிறது, இந்த மனிதர்களோட அப்படி தான் நம்ம பயணப்பட வேண்டியதாக இருக்குது.